இவங்களும் சீதா மாதிரியே சூப்பராக சமைப்பாங்க.
நான் வந்து பெரிய பெரிய இடத்துல என்ன சீதா மாதிரி சொல்றீங்க?
இல்லை, சீதா விட நல்லா சமைப்பாங்க.
சீதாவோட நல்லா சமைக்கலாம்.
இல்லை இல்லை, சீதா விட நல்லா சமைப்பாங்க. சாரி.
மண்டை கிளார் அடிக்கிறது இல்ல.
பொட்ட மண்டையா இருக்கனால அப்படி இருக்கா? ஏய், இதெல்லாம் போட்டுறாதீங்க, டேமேஜ் பண்ணிடாதீங்க.
புளி எப்படி இருக்குன்னு பார்த்தாங்க. இப்போ வந்து உப்பு எப்படி இருக்குன்னு பார்க்க போறாங்க.
இத்தனை அதெல்லாம் எப்படி
அடுத்து என்ன பார்க்க போறாங்கன்னு தெரியல.
வெள்ளை போடலாம் சரியா இருக்கா பாரு.
இன்னைக்கு காவேரி ஆற்றுக்கு போயிட்டு மீன் வாங்கிட்டு வந்தோம். அதாவது பிடிக்கிற இடத்துல வாங்கிட்டு வந்தோம். அங்கே உயிரோடு இருந்தது, அங்கேயே வெட்டி ஓரளவு க்ளீன் பண்ணி வாங்கிட்டு வந்தாச்சு. இந்த மீன் பேர் என்னது?
இந்த மீன் வந்து கொக்கு மீன்.
கொக்கு மீன்.
கொக்கு மீன். வாய் எங்கே ஒன்று எடுத்து காமி. ஓகே, இவ்வளோ நீளம் இருக்கும்.
ம்.
வாய் வந்து கொஞ்சம் ஊசியாக இருக்கும், கூர்மையாக.
இதை விட சின்னதாக தான் இருக்கும், நீ பெருசா இருக்காது. இதை விட சைஸ் சின்னதாக மட்டும்தான் இருக்கும்.
அந்த கூர்மையாக இருக்கிறத மட்டும் கட் பண்ணிட்டாங்க.
ஆமா.
ஏய், எல்லாத்தையும் மசால் போட்டிங்களா?
இந்த பொண்ணு மீன் வேணும்ன்றீங்களோ?
ஆமா, சரி, அதை எடுத்து கழுவிக்கிறேன் நான். ஆ,
சரி, எல்லாம் வறுத்து எல்லாம் மிளகாப்பொடி தடவி ரெடியாக இருக்கு.
டைம் ஆயிடுச்சுல.
அங்க சட்டி காய்ந்து விட்டது, கருகி விடும். டக்குன்னு போடுங்க.
ஓகே.
என்ன வெளில சமைக்கலையா?
இல்ல குழம்பு வைப்போம்.
பொரிக்கிறதானே வைப்போம் பேசணும். இன்னைக்கு வந்து சீதா சமையல், சீதா கிச்சன்ல வந்து இன்னைக்கு நான் தான் சமைக்க போறேன்.
அப்படியா? சரி சரி.
ஆமா
கெஸ்ட்டு நம்ம சேனலுக்கு ஒரு கெஸ்ட்டு வந்திருக்காங்க.
நான் ஒரு பெரிய குக்கு, உங்க யாருக்கும் என்ன பத்தி தெரியாது.
ஆமா, அவங்க பெரிய குக்கு, ஆனா உங்களுக்கு எல்லாம் தெரியாது.
என்ன ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணி சமைக்க சொன்னா சமைக்கல.
சரி, இவங்களும் சீதா மாதிரியே சூப்பராக சமைப்பாங்க.
நான் வந்து பெரிய பெரிய இடத்துல என்ன சீதா மாதிரி சொல்றீங்க?
இல்லை, சீதா விட நல்லா சமைப்பாங்க.
சீதாவோட நல்லா சமைக்கலாம்.
இல்லை இல்லை, சீதா விட நல்லா சமைப்பாங்க. சாரி.
இப்ப மீன் குழம்பு வைக்க போறோம்.
போடுங்க.
இந்த மாதிரி அஞ்சு பட்டில இருக்க எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் அள்ளி போட்டுடலாம்.
அஞ்சல் பெட்டியில இருக்க எல்லாத்தையும் கூட அள்ளி போடக்கூடாது.
என்ன பக்கத்துல இருக்க, இங்க பாருங்க. நீங்க சாப்பிடுறதுக்கு பொருள் இருக்கவே இருக்காது. அங்க இங்க 3 4 போட்டீங்கன்னா வெளியில வர்றது ஒண்ணுதான் வரும்.
சரி பரவாயில்ல.
வெந்ததுக்குள்ளே தின்னுடும்.
டேஸ்ட் நல்லா சமைக்கணும், நல்லா சாப்பிட தெரியணும். எப்படி இருக்கு அந்த கிறிஸ்பி, எப்படி கிறிஸ்பினஸ் எப்படி இருக்கு,
அப்ப எக்ஸ்ட்ரா வாங்கிருக்கோம். எத்தனை பேர் இருக்கீங்களோ அதை பொறுத்தா நான் வாங்கிருக்கேன்.
இல்ல இல்ல, இப்ப வெங்காயம் கட் பண்றோமா, அதை நம்ம வாயில டேஸ்ட் பாத்துக்கிறோம். அந்த வெங்காயம் எப்ப அதெல்லாம்
வெங்காயத்தெல்லாம் பார்க்காது, அது அது விவரம். வெங்காயம்லாம் பார்க்கறது இல்ல. என்ன
மெயின் ஐட்டம் மட்டும்தான். என்ன பண்றாங்க தெரியுமா? அஞ்சல் பெட்டியில இருக்க எல்லாத்துலயும் மீன் குழம்பு கொஞ்சம் போடணுமா?
ம்.
எல்லாம் அதுல உள்ளதானாமா? என்ன பாத்துக்கோங்க. எல்லாத்தையும் ஃபுல்லா போட்டு ஃபுல்லா போடவா?
ஃபுல்லா போட்டுருங்க. அது வெந்துடும்.
வெந்தயம்.
இந்த ஒரு 7 அடுக்கு இருக்கும். 7 அடுக்குலையுமா
ஏன் சோப்பெல்லாம் மீன் குழம்பு போடுவீங்களா?
போடுங்க. ஆமா, வெங்காயம்
போடணுமா? போட்டுக்கோங்க. வெங்காயம், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை,
இப்படி பார்த்துருக்கேன், தெரிஞ்சிருக்கு.
என்னது
இந்த அப்படி எட்டி
அது தெரியாது.
மண்டை கிளார் அடிக்கிறது இல்ல.
பொட்ட மண்டையா இருக்கனால அப்படி இருக்கா? ஏய், இதெல்லாம் போட்டுறாதீங்க, டேமேஜ் பண்ணிடாதீங்க.
அப்புறம் உங்க சேனல் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிடுவாங்க.
எங்க சேனல் நீங்க மட்டும் தானே பார்க்க மாட்டீங்க, உலகமே பார்க்கணும் உங்களை.
ஆமா, ஒருத்தவங்க பக்கத்துல இருக்கவங்க சமைக்கிறதுக்கு
அவங்க சாப்பிடுறதுக்கா?
ஏய், நான் இன்ட்ரோடக்ஷனுக்காக வெயிட் பண்றேன், டக்குனு இன்ட்ரோடியூஸ் பண்ணுங்க.
இல்லைங்க, என்னை விட பெஸ்டா சமைப்பாங்க. அதனால நான் எங்க வீட்டுல இன்னைக்கு சமைக்க சொல்லியிருக்கேன் அவங்கள. எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு நான் சொல்றேன்.
நான் ஒரு பெரிய செஃப், நோ
அது அது சாப்பிட்டு மிச்சம் வச்சா தான் நீங்க பார்த்து சொல்ல முடியும்.
டேஸ்ட் பண்ணல, நல்லா சமைக்க தெரியணும். ஃபர்ஸ்ட் நல்லா சாப்பிட தெரியணும்.
ஃபர்ஸ்ட் நம்ம சமைக்கணும்னு நம்ம சாப்பிட்டுட்டு அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்.
அது சரிதான்.
நான் வந்து
ஆனா இங்க இருந்து வெந்து வெளியில வரும்போது உங்களுக்கு இருக்காது, சட்டி காலியா தான் இருக்கும்.
சரி, பரவாயில்ல. இப்பயும் வெங்காய வாசமே கொஞ்சம் நல்லா இருக்கே, கொஞ்சம் வாசனையா இருக்கே.
இந்த அளவு எட்டி பாரு.
ஐயோ நல்லா இருக்குன்னு சொல்லாதீங்க.
நம்ம வந்து ஆத்துல மீன் பிடிச்சிட்டு வந்து ஃப்ரெஷ்ஷா மீன் குழம்பு, மீன் பொரியல்.
எப்படிம்மா இன்னைக்கு என் சேலையில தாங்க நாங்க ஆத்துல மீன் பிடிச்சி. நான் பிடிச்ச மீன் தான் இவ்வளவுமே. யாருமே மீன் பிடிக்கல, நான் மட்டும் தான் மீன் பிடிச்சேன்.
அப்படியா? இது பூரா நீ பிடிச்சது?
ஆமா, இது ஃபுல்லா நான் பிடிச்சிட்டு வந்து இன்னைக்கு.
சரி சரி, இவ்வளோ பெரிய மீனை உன் சேலையில பிடிச்ச.
சரி, எல்லாம் போட்டி போட்டுக்காதீங்க.
ஆமா,
நான் என் சமையலுக்காக வெயிட் பண்ணுங்க, எல்லாருக்கும் நான் தருவேன், சாப்பிடலாம்.
நாங்க சாப்பிடுறதுக்காண்டி வெயிட் பண்றோங்க.
அதான் யாரும் படிச்சுக்க கூடாது.
அடிச்சுக்கிற
நான் எப்ப சமைச்சாலும் எல்லாரும்
அதான் அடிச்சுக்கிற நிலைமையே அங்க வராது. ஏன்னா அங்க வெறும் வெங்காயம் அந்த இது மட்டும் தான் இருக்கு, வெள்ளைப்பூடு அது மட்டும் தான் அங்க மிச்சம் இருக்கும்.
இல்ல ஒரு படத்துல சொல்லுவான், சமைச்சேன்னா எல்லாரும் மேல எச்சிதான் ஊருன்னு சொல்லுவான். உடனே இன்னொருத்தன் கேட்பான், ஏன்டா உனக்கு காரியத்தை போவா? அது மாதிரி நம்ம தான் டேஸ்டா தான் இருக்கும்.
இந்த தக்காளி இதெல்லாம் அப்படியே இருக்கும், இதெல்லாம் ஒன்றும் குறையாது. மற்ற பொருள் மெயினான ஐட்டம் மட்டும் இருக்காது.
இப்ப என்ன இந்த மெயினான ஐட்டம் மொளாப்படி சாப்பிட போறாங்களா? மொளாப்படியா? நீ போடுறது மொளாப்படி தானே.
நான் அதெல்லாம் நான் தொட மாட்டேன். சிக்கன் மட்டன் மீன் மட்டும் தான் நான் எடுத்து சாப்பிடுவேன்.
அதாங்க
அது சமைக்கல வெந்துகிட்டு இருக்கதானே சாப்பிடுவான்.
அந்த மிளகாப்பொடி போடுறதுக்குள்ள உப்பு கறியா பாதி சட்டி காலி.
மீன் வைக்கட்டும்.
இவங்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க, அப்படியே அங்க இருந்து மோந்து பார்த்துட்டு போயிடுவாங்க.
ஆமா,
நாங்க மட்டும் சாப்பிடுறோம். சரி ஓகே, டைம் ஆகி போயிடும். என் போன இடம் இருட்டா இருக்கா?
சரியா இல்ல
நான் வெளில போடும்போது
சரியா அங்க அந்த லைட் அப்படியே மின்னுது.
4 தேக்கரண்டிகள்.
அந்த
அவங்க கம்மியா போடலாம்.
1 2.
ஒரு கரண்டில 1 கிலோ வர்ற மாதிரி போட்டு ரெண்டும் ஈக்குவலாவா கூட குறையலையா?
மிளகாப்படியே கூடுதலா இருக்கும், மல்லிப்பொடி கம்மியாக தான் இருக்கும்.
நீங்க மல்லிப்பொடியும் கூட போட்டீங்க.
இல்லை, கரெக்டாக இருக்கும்.
அது 4 போட்டீங்க, 6.
ஐயோ உங்களுக்கு படிக்கல, கணக்கு தெரியாது.
நான் கணக்கெல்லாம் பண்ண மாட்டேன், எண்ணியெல்லாம் போட மாட்டேன்.
அதுல 4 போட்டீங்க, 6 போட்டீங்களே.
இது அது கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்கும்.
ஐயோ உங்களுக்கு கணக்கு தெரியல.
படிக்கவே தெரியாது, அப்புறம் எப்படிங்க கணக்கு தெரியும்? மழைக்கு கூட நான் பள்ளிக்கூடத்துல போய் ஒதுங்கினது இல்லை. மழை வருதே சரி போய் ஒதுங்கலாம் பார்த்தா அதுக்கு கூட இல்லை. நான்
இதுதான் அந்த மசால் இதே தானே போடுறானுங்க அந்த இலையில வைக்கிறதுக்கு.
ஆனா இப்படி இந்த மாதிரி இது பண்ண பொடியெல்லாம் போட மாட்டோம்ல அதுல.
இங்க பாருங்க, நீங்க பையன் இருங்க, எங்களுக்கு சாப்பிட பசிக்குது. என்ன
என்னன்னு காட்டிடுங்க, அது புளின்னு சொல்லி.
அதே
புளியம்பழம்
அப்படி சொல்லாதீங்க. தான் போங்க. ஆத்து என் மீன் எங்க வாழ்ந்தோ அங்க இருந்து கொஞ்சம் தண்ணி எடுத்து வந்து
ஸ்பெஷல் சீக்ரெட் ரெசிபியோட சீக்ரெட்டே இதுலதான் இருக்கு.
சீக்கிரட்டா அது போட்டாதான் டேஸ்டா இருக்கும்.
உடனே கீழே எல்லாம் பண்ணுவாங்க, என்னது அது என்னது அது என்னது அது?
மொளாப்பொடி வாசம்.
என்னன்னு சொல்ல அதான் சொல்ல மாட்டாங்க. இந்த சித்தர்கள்லாம் இருக்காங்கல்ல, அதை வைத்தியம் இது என்ன சொல்லி கொடுத்தாலும் கொஞ்சோண்டு விஷயத்த சொல்ல மாட்டாங்களாம். அந்த கொஞ்சோண்டு விஷயம் தான் டேஸ்ட் இருக்கு, கொஞ்சோண்டு விஷயம் தான் இப்போ ஊத்துனது.
ஆமா, அதனாலதான் நான் சொல்லாம இருக்கேன்.
இதுக்குள்ள ஒண்ணு மிக்ஸ் பண்ணிருக்கோம்.
அதுக்குள்ளதான் மொத்த சீக்கிரட் இருக்கு.
ஆமா, அப்பதான் உங்க குழம்பு டேஸ்டாக வரும்.
இருங்க,
முதல்ல புளி எப்படி இருக்குன்னு பார்த்தாங்க, இப்ப வந்து உப்பு எப்படி இருக்குன்னு பார்க்க போறாங்க.
இத்தனை அதனா எப்படி
அடுத்து என்ன பார்க்க போறாங்கன்னு தெரியல.
வெள்ளை போடலாம் சரியா இருக்கா பாருமா.
என்ன பாருங்க, இங்க பாருங்க,
ஆனா ஏற்கனவே அது 3 தடவை பார்த்துட்டு நீங்க யாரும்.
இல்ல
இருங்க, கரெக்டா இருக்கா பாருங்க, சும்மா இருங்க.
ஃபர்ஸ்ட் ஒரு டைம் ஊதாம ஊத்துறீங்க.
சூடு இல்லைங்க, இப்பதான் தண்ணி ஊத்துனேன்.
எங்க கையை காட்டுங்க.
இது சூடா?
ஃபர்ஸ்ட் புளி பார்த்துட்டேன் சரியா, அப்ப உப்பு பார்க்க மறந்துட்டேன். வந்து உப்பு பார்த்தேன். இப்ப என்ன பார்க்கணும்? இனிப்பு இருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணும். என்னமோ இல்ல, போயிட்டு வரேன்.
இப்ப புளிப்பு தெரியாதுல, இப்ப தெரியுதா?
தெரியல, கொஞ்ச நேரம் அப்புறம் என்ன இருக்குன்னு ஏதோ நான் செக் பண்ணணும்.
சரி யோசிச்சு சொல்லுங்க என்னால.
கொஞ்சம் லைட்
உப்பு பத்தலைங்க.
என்ன
ஏங்க இவ்வளவு மிரள்றீங்க? உப்பு பத்தலைங்க, வேற ஒண்ணும் இல்லைங்க.
ஃபர்ஸ்டே தானே சொன்னேன் உப்பு இல்லைன்னு.
அதே உப்பு நம்ம அப்புறம் போட்டுக்கிறோம், பார்த்து வத்திருச்சுன்னா குழம்பு உப்பு கறிக்கும்ல.
கொதிச்சு போடுறோம் இல்லையா? கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போடணும்.
ஊத்துனா போடுவாங்க.
இல்ல இல்ல, மண்டை மட்டும் போட்டு விடலாம் கொதிக்கிறதுக்கு முன்னாடி.
முன்னாடியே கொதிக்கிறதுக்கு முன்னாடியே போட்டுடலாமா?
இப்போ எதுக்காக மண்டையெல்லாம் முத போடுறாங்கன்னா, மண்டையே இந்த உருவம் சாப்பிடாது. இந்த உருவத்துக்கு மண்டை பிடிக்காது.
ஏன்னா இவங்க சாப்பிடறோம்னு சொல்லி டேஸ்ட் பண்றோம்னு சொல்லி அந்த மீனை எடுத்து சாப்பிட்டாங்கன்னா அதனால அந்த மீன்
அதனால தலையை முதல்ல போட்டுற வேண்டியது.
ஃபேமிலியா சேர்ந்து பண்றீங்க.
பூனை மாதிரி.
அவங்களுக்கு ஏதோ தெரியல, கொதிச்சுக்கு அப்புறம் தான் போடணும். அவங்க தப்பா போடுறாங்க. நேர்களே நம்பாதீங்க, எல்லாம் கொதிச்சுக்கு அப்புறம் தான் போடணும்.
கொதிச்சதுக்கு அப்புறம் போடலாம், கொதிச்சதுக்கு முன்னாடி போடலாம்.
நான் ஒரு பெரிய செஃப் சொல்றேன், நான் சொல்றதை கேளுங்க.
ஆமா கேட்டுக்கோங்க.
ஆமா, நீங்க வாங்க வெளியே போக முடியாது, கொதிக்கட்டும்.
இவங்க எதுல எல்லாம் குக்லாம் பண்ணிருக்காங்கன்னா அது என்னது cook with Comali அந்த மாதிரிலாம் வர்றாங்க.
Cook with Comali, master chef, அந்த பக்கம் நான் போனதே இல்லை.
நீங்க அவங்கள
பார்த்துருக்க மாட்டேங்க.
நான் என்னை வந்து எங்க வீடு கிச்சன்ல பார்க்கலாம், அவ்வளவுதான்.
அப்புறம் அவங்க கிணத்துல பார்க்கலாம், அப்படிதானே?
ஆமா,
இருங்க, கொதிச்சு டேஸ்ட பார்த்துட்டு அப்படியே போயிட்டோம்னா அவ்வளவுதான்.
போற ஊர்ல எல்லாம்
ஐயோ கொதிக்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் அடுப்பெல்லாம் பத்த வைக்கணும்ல,
போற ஊர்ல அந்த ரோட்டு ஓரம்லாம் உட்காந்து சமைச்சு சாப்பிட போற நீ தானே.
அதெல்லாம் நான் பண்ணுவேன்.
இப்போ தலை மட்டும் போட்டிருக்கு, கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
ஏ மீன்லாம் போட்டு பார்ப்போம்.
தலையெல்லாம் இதான் தலை.
இப்போ அடைய தானே இருக்கும்.
இந்த மீன் போட்டோம்ல கொதிக்கிறது நீங்க பார்க்கல, நான் சுட மாட்டீங்க.
அது எனக்கு பயமா இருக்கு. போட்டுட்டேன். நல்லா இருக்கு.
இப்போ புளி கரெக்டா இருக்குல்ல?
ம்
அந்த மீன் எடுத்துரும். யார் யாருக்கெல்லாம் மீன் குழம்பு வேணுமோ ஃபோன் பண்ணுங்க, கண்டிப்பா பார்சல் பண்ணி அனுப்பிடுவோம் நாங்க.
நிஜமா?
நிஜமா.
பாபா
குழம்பு என்ன கெட்டியா இருக்குல்லங்க?
கெட்டியாத்தான் இருக்கு,
தண்ணியா இருக்கா?
கெட்டியாத்தான் இருக்கு.
அது டேஸ்ட் பண்ண செகண்ட் டைம்.
அந்த ஃப்ளோல வரணுமா? அடுத்து வராதுமா.
அப்ப ஃபோன் நம்ம ஆன் பண்ண ஸ்பேஸ் இல்லாம போயிருமே.
ஓகேவா?
ம்
இந்தாங்க.
என்ன பண்ண ஆரம்பிச்சுக்கோங்க. ஆனா உங்களுக்கு இந்த சீன் எடுத்துட்டீங்க சரியா?
அந்த மீன் இருக்கு போடுங்க.
ம், உங்களுக்கு தேவையில்லை.